தன தனனா தனன தனன தனனா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இரு
இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, நினைச்சு பார்க்காத ஒரு ஹம்சத்வனி. இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, இனி விடியும் வரையில் தூக்கம் என்ன ஆவது. வானில் காணும் வானவில்லின் வண்ணமேழு வண்ணமோ, தோகை உந்தன் மேகம் சூட மேகமாலை பின்னுமோ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 3 எபிசோட்ஸா நாம வந்து ஹம்சத்வனி ராகத்தின் அழகை வந்து ரசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதன் தொடர்ச்சியாக இந்த வாரமும் ஹம்சத்வனி ராகம் குறித்த அழகான விளக்கங்கள், அந்த ராகத்தில் இடம்பெற்ற அழகான திரை இசை பாடல்களை நமக்காக விருந்து போல படைப்பதற்காகவே இங்க வருகை தந்திருக்காரு எக்ஸலண்ட் சிங்கர், ஃபென்டாஸ்டிக் கர்நாடக இசை வித்வான் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, அவரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷாலேஜி.
இன்னைக்கும் நம்ம ஹம்சத்வனி ராகத்திலேயே நம்ம பயணிப்போம் டாக்டர்.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்
இந்த எபிசோட் முழுவதும் எங்களுக்காக மீண்டும் ஒரு முறை ஹம்சத்வனி ராகத்தின் ஸ்வரங்களை ஸ்வர வரிசைகளா பாடுறீங்களா?
ஸ்வர வரிசைகளாக பாடலாம்.
Okay doctor.
போன தடவை நீங்கள் நீ நிஷாதத்தில் கேட்டீங்க, இந்த தடவை ஏதாவது ஒரு நோட்டில் கேளுங்க, அதில் ஆரம்பிக்கலாம்.
நீ கா
கா கா கா ரி கரி ரி க கா கா பக ரி ரி க கா க ரி ரி க க ரி ரி க க ரி ரி க ரி ரி க ரி ரி க க க ரி ரி க க ரி ரி கா க ரி ரி க க ரி ரி க க ரி ரி க க ப ப க க ரி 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 க ப ரி ப க ரி ப க ப ரி க ரி க ரி க ரி க ச ரி ச ரி ரி ச ரி ச ரி ரி க க ரி ரி ச ரி க ப க ரி ச ரி ப ப ரி ச ரி க ப க ரி ச ரி ச ரி ப க ரி ச ரி க க க ரி ரி ச ச நீ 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 நி ரி க ரி நீ நி ரி க ரி நீ நி ரி க ரி ரி க ரி ரி க ரி ரி ச ரி ச ரி க ப க ரி ச ரி ப க ப ரி ச ரி ப க க ப ரி ச ரி க ப ரி ச ரி க ரி ச ரி ப க ரி ச ரி ப க ப ரி ச ரி க
ரீ
ரீ. ஃபில்அப் பண்ணிங்கோ.
சா.
சா சவாஷ்.
அந்த ரீசா சொல்லும் போதே அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். அப்படியே மனசே ஹாப்பியா ஃபீல் ஆகுது இந்த ஸ்வரங்கள் கேட்கும் போது.
அந்த ஆதார ஸ்ருதியில் வந்து சேரும்போது ஒரு பூரணத்துவம் கிடைக்கும்.
நிச்சயமா டாக்டர். ஸோ ஹம்சத்வனி ராகத்தின் ஸ்வர வரிசைகளை ரொம்ப அழகா எங்களுக்கு ஒரு முத்து மாலை மாதிரி கோர்வையா பாடி காமிச்சிங்க டாக்டர். இப்போ அந்த ராகத்தில் இடம்பெற்ற திரை இசை பாடல்களோட நம்ம டிராவல் பண்ணலாம். முதல் பாடல்.
போன தடவை நிறைய ராஜா சாரோடது நிறைய பண்ணியிருக்கான்னு சொன்னோம்.
ஆமா
இன்னும் இருக்க ராஜா சார் கம்போசிஷன்ஸில், இளையராஜா சார் கம்போசிஷனில் இப்போ இந்த ஃப்ரேசஸ் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி பாடல் எமோஷன் கோஷன்ட்டும் மாறும், அதனுடைய உணர்வுகள் மாறும், ஃப்ளேவரே மாறும்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தன தனனா தனன தனன தானனா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இரு
இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, நினைச்சு பார்க்காத ஒரு ஹம்சத்வனி. தர தனனா, இதுல டச்சஸ் ஃபர்ஸ்ட் ஒரு அப்ஸ்ட்ராக்ட். ச ச நி நி ச நி நி ச நி நி ச நி ரீ ரி ப க க க. எங்கே இந்த டிராவல் பாருங்க. நீ ரீ ரி ப க க க ச ச நி நி ச நி நி ச நி நி ச நி ரீ ரி ப க க க. இப்போ ஸ்வரத்துக்கு அப்புறம் வரலாம். எதுக்கு ஸ்வரங்களை பாடுறேன்னா, ஹார்மோனியம் வாசிக்க தெரிந்தால்தான் இந்த மாதிரி ஸ்வரக்கோர்வைகளை வச்சு கம்போஸ் பண்ண முடியும்.
ஆமா,
ஹார்மோனியம் எந்த அளவுக்கு இப்போ ஸ்வர வாய்ப்பாட்டில் எப்படி ஸ்வரங்கள் இப்படி பாடும்போது பேசுதோ அது மாதிரி கை விரல்கள் ஸ்வரங்களை நினைச்ச அளவுக்கு போகணும். போனால் தான் அந்த கம்போசிஷன் உயிர் பெறும். அதனால தான் லெஜெண்டரி எம்எஸ்வி சாரோ ராஜா சாரோ இவங்கெல்லாம் வந்து ஹார்மோனியத்தை வந்து மையமாக வச்சுருப்பாங்க எப்போவுமே. இந்த ஹார்மோனியம் தான் பேஸ்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் கீபோர்ட் பியானோ எல்லாம் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் ஹார்மோனியம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆனா அது வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வாசிச்சாலே ஸ்வரஸ்தானம் அழகா
மைண்ட்ல பதியும்.
இப்போ இந்த ஸ்வரஸ்தானங்கள் ஹார்மோனியத்தில் வாசிக்கிறதெல்லாம் பாருங்க. ச ச நீ நீ ச நீ நீ ச நீ நீ ச நீ ரீ ரி ப க க க. நீ எங்க இருக்கு, ரீ எங்க இருக்கு பாருங்க. அந்த ஜம்பிங் நோட்ஸுக்கு தான் அந்த ஃப்ளோ ஆஃப் ஃபிங்கரிங்ஸ் ஹார்மோனியத்தில் அது இருந்தால் தான் முடியாது. ச ச நீ ச நீ ச க நீ நீ ச நீ ச ரி ரி ச ச ரி ச ரி க ப ப க ப க ப க ப க ப நி ச ரி ச க ப ப க ப க ப நி ச ரி ச நி ப ச நி ப க ரி க.
டஃப், எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம். ப ப க ப க ப நி ப ப க ப க ப நி ச ரி ச நி ப ச நி ப க ரி க ப ப க ப க ப நி ச ரி ச நி ப ச நி ப க ரி க. எவ்வளோ ஜம்பிளிங் நோட்ஸ் பாருங்க. அது அணை மீறும் போது காவலேது லிரிக்கில் பாடிடலாம், பட் ஸ்வரங்களா பாடும்போது ரொம்ப கஷ்டம் அது. பப க ப க ப நி சரி ச நி ப ச நி ப க ரி க ப ப க ப க ப நி சரி ச நி ப ச நி ப க ரி க ச நி ப க ரி க நி ப க ரி க ப ப க ப ப ரி ப ப ரி ப ப ரி ப ப நி ப ப நி நி ப ப நி ப ப ச ப ப ச ப ப நி ப ப ரி ப ப க ப ப நி நி ப ப ப ப ப ப. இதெல்லாம் தான் பாலமுரளி சார் பாடுவார்.
ஓ,
அதாவது விரல்ல என்னென்ன பேசுமோ பாலமுரளி சாரோட மனதிலையும் அவருடைய குரல்லையும் பேசும் ஸ்வரஸ்தானங்கள். பேஸ் நீலேருந்து வேற நீக்கு ரீச் ஆவார், ஒரே நோட் டைரக்ட் ப்ரமோஷன். அப்படி ஒரு அது அசாத்திய ஜீனியஸ்.
மந்திர அனுமந்திர மத்திய தார அதிதார எல்லாம் அப்படியே ரேண்டம் மூவ்மெண்ட்.
ஜீனியஸ் தாட் இருந்தால் தான் அது பாலமுரளி சார். அந்த ஸ்வர பிரயோகங்களை வித்தியாசமாக கையாளுறதுல Balamurali sir one and only Balamurali sir.
எப்படிதான்ப்பா இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கும்.
பிறவி மேதை இல்லையா அவர்?
நிச்சயமா சார்.
பிறவி மேதைகளுக்கு தான் அது வரும்.
எஸ்.
அதாவது அதில் பல கேட்டகரிஸ் இருக்குது.
கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. எதுவுமே பண்ணாமல் ஸ்டேஜில் ஆன் the spot எதை கொடுத்தாலும் பண்ணுறதுங்கிறது அதை சேர்ந்தது தான் பாலமுரளி சார்.
போன ஜென்மத்தில் செய்த அந்த பேங்க் பேலன்ஸ் புண்ணியம் நிஜமாவே.
ஐயோ டெஃபினெட்லி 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 விட்டகுற தொட்டக்குறேங்கிறோமே, mandolin Srinivas sir, Balamurali sir, veena is Balachander sir, இவங்கெல்லாம் ஸ்டேஜில் ஆன் the ஸ்பாட்டில் பண்ணுறவங்க. அவங்களெல்லாம் பேச நமக்கு அருகதை இல்லை. மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் சார் என்ன ஒரு சைல்ட் ப்ராடிஜிஸ், இவங்கெல்லாம் ப்ராடிஜிஸ்.
சைல்டு ப்ராடிஜி.
ஆன் the ஸ்பாட்டில் அப்படி இப்படி வர்றது தான் அது. ஸோ அந்த பிரயோகத்துக்கு இப்போ பாட்டுக்கு வருவோம். இரு விழியின் வழியே, அந்த சின்ன சின்ன டச்சஸ் தான் அந்த பாடலோட அழகை கூட்டுது பாருங்க. இப்போ இப்படி பாடலாம், இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, கரெக்டா இருக்கு. இப்போ பாருங்க, இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, இனி விடியும் வரையில் தூக்கம் என்ன ஆவது, இரு விழியின் வழியே நீயா வந்து போனது, இனி விடியும் வரையில் தூக்கம் என்ன ஆவது, இரு பார்வைகள் பரிமாறிடும் மன ஆசைகள் அணை மீறிடும், அணை மீறும் போது காவலேது, அணை மீறும் போது காவலேது.
அதுதான் அழகு.
வார்த்தைகளும் புரியணும், வார்த்தைகளும் புரியணும், அந்த நோட்ஸும் கிளாரிட்டி இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, எக்ஸ்பிரஷன்.
எக்ஸ்பிரஷனும் அந்த இடத்துல வரணும்.
ஆமா, அணை மீறும் போது காவலேது, அந்த கிளைடிங் நோட்ஸ் தான்.
Excellent, excellent.
இது ஒரு பாடல் சொல்லலாம்.
அப்புறம் அதே மாதிரி நீங்க பாடுறச்ச இந்த பாட்டு எனக்கு தோன்றுறது, வா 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 கண்ணா வா,
ஐயோ ஐயோ கண்ணாவா, ஐயோ
தா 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 கவிதை தா, அது கூட இதே ஹம்சத்வனி.
தாத்தா, அந்த பாட்டு டெஃபினெட்லி ஹம்சத்வனி தான் மெஜாரிட்டி ரூலிங். அங்கங்கே சில அனுஸ்வரங்கள் வரும், பட் வந்து ஹம்சத்வனியோட ஃப்ளேவர் வந்து ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும் அந்த பாடல். அது அந்த பாட்டை நம்ம சொல்லியே ஆகணும். ரொம்ப அழகாக சொன்னீங்க.
எஸ்,
அது என்ன ஒரு பாட்டு, என்ன ஒரு கம்போசிங், என்ன ஒரு ஒண்டர்ஃபுல் சாங் அப்பா.
ஆமா. அதுவும் பாத்தீங்கன்னா ஜம்பிள், இங்க ஒரு ஸ்வரம் அங்க ஒரு ஸ்வரம், அப்படியே மாறி மாறி மாறி.
ஆமாம் ஆமாம், நடுவில் நடுவில் இதான்
எனக்கு ஒரு விடுகதை நீ, தனிமையில் தொட தட தொடர்கதை நீ, எனக்கு ஒரு விடுகதை நீ.
இது நீ.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு இது.
ஆமாம், இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஹம்சத்வனி கல்யாணி சேர்ந்துருக்கும் அதில்.
அப்பா அழகு.
அந்த எந்த இடம்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து சரணத்துலேருந்து போவோம். வானில் காணும் வானவில்லின் வண்ணமேழு வண்ணமோ, இது ஹம்சத்வனி. வானில் காணும் வானவில்லின் வண்ணமேழு வண்ணமோ, தோகை உந்தன் மேகம் சூட மேகமாலை பின்னுமோ, காணும் இந்த பூக்கள் மேலே காயம் என்ன காயமோ. இங்க கல்யாணி வருதம்.
கல்யாணி.
பமா மா மா ம ம மரி ரீ ரி மாரி ம நி தா பப்பா மபத நி ச நி த ம ம க ரி நீ க ரி ம க த ம நி த நி த ம க ரி இன்டர்பிரிட்டேஷன் கல்யாணி பாடினா தான் புரியும். இப்போ பாருங்க, வானில் காணும் வானவில்லின் வண்ணமேழு வண்ணமோ, தூகை எந்த தேகம் சூட மேகமாலை பின்னுமோ, காணும் இந்த பூக்கள் மேலே காயம் என்ன காயமோ, கார்ச்சலங்கையோடு வண்டு பாடிச் சென்ற மாயமோ. அப்புறம் கல்யாணி, நூறு நூறு தீபமாய் பாப்பா மக மக கமத நித மக கமத நிரி நித மக ரீ மகரி நித நிரி க மக மரி கரி, இந்த மா வர்றதுனால நூறு நூறு தீபமாய் வானிலங்கு கார்த்திகை வாழும் காதல் சின்னமாய் ஆகும் எங்கள் யாத்திரை, நாலு கண்கள் பாதை போட. இது வரைக்கும் கல்யாணி.
கல்யாணி.
நாகரீகம் தொடர்ந்தது ஹம்சத்வனி. பானி சாரி நி பகச வா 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 கண்ணாவா, அந்த இடம் போலாம். நாலு கண்கள் பாதை போட நாகரீகம் தொடர்ந்தது வா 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 கண்ணாவா, தா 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 கவிதை தா, எனக்கொரு சிறுகதை நீ, யோ தொட தொட தொடர்கதை நீ, எனக்கொரு சிறுகதை நீ, தொட தொட தொடர்கதை நீ, உருகி உருகி உனை படித்திட.
தனிமையில் இனிமையில் நீ நீ.
எவ்வளோ கஷ்டமான ஃப்ரேஸ் தெரியுமா? நிசக சக ப நிசனி பகச ரீய எடுத்துட்டு ஹம்சத்வனியை இன்டர்பிரேட் பண்ணியிருக்காரு. நிசக சக ப நிசனி பகச நிசரி ரீ வந்தா ஹம்சத்வனி, அந்த ரீயை எடுத்துட்டு ஒரு ஃப்ளேவர் காமிச்சிருக்காரு. உருகி உருகி உனை படித்திட வா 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 நிசக சக ப நிசனி பகச. என்ன ஒரு பியூட்டி இல்லை,
ஒரு என்ன சொல்றது, ஒரு எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் சயின்டிஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த ராகத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
எக்ஸ்பெரிமெண்டேஷன் ரொம்ப, அதுவும் ரொம்ப நாவலா, அது ரொம்ப அழகாக ஒரு ஃப்ரெஷ் தாட்டோட இன்டர்பிரேட் பண்ணியிருக்காரு. அதுதான் ரொம்ப கஷ்டம். உருகி உருகி உனை படித்திட ஹம்சத்வனியில் நம்ம கரைச்சி குடிச்சிருந்தா கூட இந்த ஃப்ரேஸ் பாடும்போது மாட்டிப்போம்.
ரீ இல்லாம.
ரீ இல்லாமல் ஒரு புது டியூனை பாடும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வரோம் இல்லையா, அங்கே வரும்போது இங்கே மொக்கையாயிடுவோம். நிசக நிசக சக ப நிச நி ப க ச, ரொம்ப கஷ்டம் பாடுறது.
நம்ம அந்த ஃப்ளோல ஒரு ஸ்வரம் மிஸ்ஸிங்கும் போது அது அடுத்ததுக்கு ஜம்ப் பண்றது கொஞ்சம் டஃப் தான் நிஜமா.
பிளெயின் நோட்ஸ். எக்ஸாக்ட்லி. எப்போவுமே அதான் திரையிசை பாடல் பாடும்போது ராகங்கள்லாம் தெரிஞ்சால் கூட அதை பின்னாடி வச்சுக்கணும். அது என்ன வார்த்தை, அது என்ன பாவம், அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிரதானம் கொடுத்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மள அறியாமல் நமக்கு தெரிஞ்ச சுரஸ்தானங்கள், நம்ம கற்றுக்கிட்ட சுரஸ்தானங்கள் நம்ம கை கொடுக்கும். எங்கே கொடுக்கணுமோ கொடுக்கும்.
Correct doctor, perfect. S.
ஏன்னா ஒரு மியூசிக் டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் என்ன எதிர்பார்ப்பார், உருகி உருகி உனை படித்திடங்கிறாரு. அந்த இடத்துல உருகி உருகி இதெல்லாம் வேண்டாம், உங்க கச்சேரியில் பாடுங்க, எனக்கு இதான் வேணும் பாரு.
ஏன்னா இந்த பாட்டு அவரோட குழந்தை.
எக்ஸாக்ட்லி. அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன ஃபீல் டிமாண்ட் ஆகுதோ அதை உருகி உருகி உனை படித்திட வா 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 வா.
பியூட்டிஃபுல்.
அதனால தான் நான் ரெண்டாக பிரிச்சுக்குவேன். கர்நாடக இசை பாடும்போது அதுக்குண்டான ஒரு மகத்துவத்தை முடிஞ்ச மட்டும் நம்ம ஜஸ்டிஃபை பண்ணணும். திரை இசை பாடும்போது அதுக்கு தனி ஒரு பரிமாணம். இப்போ மாலையின் வேதனை கூட்டத்தடி பாடும்போது அந்த பாவத்தை தான் நான் மைண்டில் வச்சுக்கிட்டேன் வழியா ஸ்வரஸ்தானங்களை பின்னாடி வச்சுக்கிட்டேன். ஸ்வரஸ்தானங்கள் அந்த திரை இசை பாடலோட டியூனை கற்றுக்கத்தான். கற்றுட்ட பிறகு மெருகேற்றுறதுக்கு அந்த பாவம் தான்.
நிச்சயமா டாக்டர். இப்போ இந்த பாட்டை ஃபுல்லா ஒரு தடவை எங்களுக்காக பாடுங்க.
ஷியோர். சரணத்துலேருந்து ஆரம்பிப்போமா?
எஸ்.
ஆரம்பிச்சு ஃபுல் பல்லவி.
மயில்
எனக்கு ஒரு சிறுகதை நீ, தொட தொட தொடர்கதை நீ, உருகி உருகி உனை படித்திட வா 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 கண்ணாவா, தா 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 கவிதை தா.
Fantastic doctor. Doctor, இந்த பாட்டுல நீங்க சொன்னீங்க ஹம்சத்வனி கல்யாணி ரெண்டும் ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு.
Beautiful song. ஆமா,
நம்ம ரொம்ப நாள் ஆச்சு டாக்டர் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி அந்த ஒரு கம்பைன்.
கார்வஸ்.
ஓகே, இந்த பக்கம் லட்டு, இந்த பக்கம் ஜாங்கிரி, ஹம்சத்வனி கல்யாணி.
தாராளமா கல்யாணி. இப்போ நீங்க என்ன, நீங்க ஏ பி என்ன நீங்க சூஸ் பண்றது நான் பாடுறேன்.
ஹம்சத்வனி
ஹம்சத்வனி. ரிகபனி சனி பகாரி சரி சரி கபனி நீ சானி சானி பக பனி சா சா நீ சரி சனி சனி நீ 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 நிரி கரி நீ நிரி கரி நீ பகரி நீ பகரி நீ கரி பகரி பனி நீ பமா மா ரி ரி ம மத த நி த ப ப ரி ம த நி த ப ப ம த நி த ம ம த நி த ம ரி நி த கரி ம க த ம நி த நி நிரி க ரி ச நி த ம ரி ச நி த நி ச ரி க ரி ச நி ச ரி க ம ரி க ரி ம க ம க த ம நி த நி த ம ரி நி த நீ நீ பகரி நீ பக நீ ப கரி பகரி சனி பகாரி சரி சரி கரி க சரி நீ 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 மா மா ரி ரி க ச சப்ப ம பத த ப ம பத ப ம பத த ப ம பத த ப ம பத ம பத நீ த ப ம க க ம பத நீ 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 த நி நி த நி நி ம த நி க ம த நி ரி க ம த நி ரி ரி க ம த நீ த ப ம க ரி க க ப ப ரி ரி க ரி ரி க ரி ரி க ச ச ர ரி ரி ச ச ச க க ரி ரி க ரி ரி ச ச நி ச ரி ரி ச நி ச ரி க ப க ரி ச ரி க ப நி ப க ரி ச ச ரி க ப நி ச நி ப க ரி ச க ரி சனி ப காரி ச கரி சனி த ப கரி சனி த ப ம க ம ப த நி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி க க பப நி நி பப நி நி ப நி நி ப நி நி க ப ப க நி நி ப நி நி க ப க க ரி ரி ச ரி ச ரி க ப நீ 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 ப ப த த ப ப த த ப ம ப த த ப ம ப த ம ப ம த ப த ம ப ம க ம ப த நீ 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 சா ச ச ச ச ச ச ச ச நி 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 ப ப ப ப ப ப ப ப க க க க ரி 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 ச ச ச ச ச க ரி ரி ம க க த ம ம நி த த ச நி நி ரி ச நி ச நி த நி த ப த ப ம ப ம க ம க ரி க ரி ச ரி ச நி ச நி த நி பாடிட்டே போகலாம்.
கல்யாணி. ஆஹா, Excellent doctor, excellent. அவ்வளோ அழகா இருக்கு நிஜமாவே. டாக்டர், நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது ஹம்சத்வனி வந்து கர்நாடக இசையில ஹேண்டில் பண்ற விதம் வேற, திரை இசையில ஹேண்டில் பண்ற விதம் வேற அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து டிஃபைன் பண்ணி எங்களுக்கு ஸ்வரங்கள் சொல்லுங்களேன், எப்படி டிஃபரன்ஸ் என்ன? ஏன்னா கத்துக்கிறவங்களுக்கு வந்து நிஜமா சொன்னீங்க, ஆனா எப்படி அதை நம்ம பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்க.
ஆ
அவங்களுக்காக ஒரு டெஃபினேஷன்
ஆமாம், அதாவது பாடகர்கள்ங்கிற முறையில், இசை கருவிகள் வாசிக்கிற முறையிலையா, எதில் சொல்லணும்?
பாடகர்கள்ங்கிற முறையில.
பாட முறையில் சுத்த ஸ்வரங்கள், அதாவது கலப்படம் இல்லாமல் பியூர் அக்மார்க் ஒரு வெண்ணெய் வாங்கணும்னா அது கர்நாடக சங்கீதம். சாஸ்திரிய சங்கீதம் ஒரு வரமுறைக்குள்ள டிசிப்ளின்டாக ரிகப நீ ப க ப காரி ச சரி க ப க க ரி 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 ப காரி ச ரி ச ரி க ப காரி ச அழுத்தம் நீ பகரி பாகரி ச ப காரி ச நி ச ரி ரி ச ரி ச ரி ரி ச ரி ச ரி ரி ச ரி ச ச ரி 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 ச ச ரி ப நீ நீ ச க ப க க ப ரி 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 க ப க ரி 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 க ப ரி ப க ரி ரி ப க ரி நீ நீ ப க ரி ரி நீ ப க ரி ச ரி ச ரி ச நீ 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 மாலையன் வேதனை கூட்டுதடி வேதனை சொல்லிடும் நீ சரிரி நீ ப பகரி காகரி கரி பாகரி நீ ப பாகரி நீ மகரி பாகரி நீ ப. அந்த கிளைட் சேர்ந்ததுன்னா லௌகீகம், ஒரு இனிமை சேரும். கிளைட்ஸ் இல்லாம ஒரு வரமுறைக்குட்பட்டு இருந்தா அது சாஸ்திரியம்.
நிச்சயமா பாட்டு கத்துக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் டாக்டர்.
ஆமா, இப்ப இந்த ஃப்ரேஸை நான் பாடுறேன், ஒரு கர்நாடக சங்கீதத்தில் இன்டர்பிரேட் பண்ணா பியூரா காகரி பகரி சனி பகாரி ச ககரி ரி ச சனி நி ப ப ககரி ரி காகரி கரி பாகரி நி ப நி நி ப ப ககரி ரி ரி நீ நீ கரி நீ பகரி நீ நீ பகரி நீ பகாரி நீ பனி.
நீங்க Excellent doctor, excellent. நிஜமாவே இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். ஒரு கைடு மாதிரி இருந்து நீங்க ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்காகவே சொல்லி கொடுக்குறீங்க டாக்டர். அது பாட்டு கத்துக்கிறவங்க, பாடணும்னு ஆசை இருக்கிறவங்க, அதற்கான முயற்சி எடுக்கிறவங்க, பிரயத்தனம் பண்றவங்களுக்கு வந்து அதை எப்படி வந்து நம்ம அதை வெளிக்கொண்டு வருது அப்படின்னு தெரியாத ஒரு விஷயங்களை ரொம்ப கிளியரா ரொம்ப சிம்பிளா நீங்க எங்களுக்காகவே சொல்லி கொடுக்குறீங்க.
சொல்றது மாத்திரமில்ல, அது ஓவர் the years experience நிறைய கேட்கணும். இதுதான் கேட்பேன், இதை கேட்க மாட்டேன்னு வச்சக்கூடாது. நான் நிறைய பார்த்த வரைக்கும் திரையிசை பாடல் பாடுறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கர்நாடிக் மியூசிக்லாம் எனக்கு வேணாம், திரையிசை பாடல் மாத்திரம். அது எப்படி முடியும்? அது
அந்த சாஃப்ட்னஸ் போய் அழுத்தி பாட ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நோட் வேற நிறைய பேருக்கு இருக்கு.
அந்த எண்ணமே வரக்கூடாது. ஏன் இது அப்படி அந்த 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 சாஸ்திரிய சங்கீத தீமத்தானே நான் இம்பைப் பண்ண சொல்கிறேன். இப்போ நான் கூட தான் பாடுறேன். இப்போ பாடும்போது இப்போ அது அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தான்.
ஆமா ஆமா, கரெக்ட்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், வாதாபி கணபதிம் பஜேகம், வாதாபி கணபதிம் பஜேகம், வாரணா சம்பர பிரதம் ஸ்ரீ வாதாபி கணபதிம் பஜேகம். வானில் காணும் வானவில்லின் வண்ணமேழு வண்ணமோ, தோகை உந்தன் தாரராரா மேகமாலை பின்னுமோ, வேதனை சொல்லிடும் ராகத்திலே வேகதே என் மனம் மோகத்திலே, மயிலே மயிலே உன் தோகை இங்கே தர தாரரே தரரிரி தாரேரே தரரரே எக்ஸ்பிரஷன்.
ஆ ஆ Excellent doctor, excellent.
இதுதான் வித்தியாசம். Coming to the point, எந்த ஒரு இசையை கற்றுக்கிட்டா இன்னொன்று வந்து திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு அர்த்தமே கிடையாது. எல்லாத்தையும் இன்புட்டையும் நம்ம வந்து மெனக்கடணும். உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டா தான் எனக்கு இந்த இசை வேணாம், திரையிசை பாடல் மாத்திரம், இல்லைன்னா எனக்கு திரையிசை வேண்டாம் கர்நாடக சங்கீதம் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறது கிடையவே கிடையாது. எல்லாம் நம்ம மனசை பொறுத்தது. ஆனால் அதுக்கு உழைக்கணும், உழைச்சாதான் முடியும்.
எதுவுமே ரெடிமேட் ஃபுட் மாதிரி டக்குன்னு எடுத்து வாயில போட்டோங்கிற மாதிரி கிடையாது. இதெல்லாம் வந்து பல வருடங்கள் பிரயத்தனம் செய்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கிடையாது. ஆமாம், ரசிகர்களே ஜென்மம் முழுக்க கேட்டுட்டு இருந்தால் தான் உன்னதமான ரசிகர்களாக முடியும்.
நிச்சயமா
அப்போ பாடகர்களுக்கும் சங்கீதம் பயில்றவங்களும் ஜென்மம் முழுக்க கற்றுக்கிட்டு இருக்கணும். கற்றுக்க நிறைய இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன்.
நிச்சயமா. Excellent doctor. 4 எபிசோடா எங்களுக்காக ஹம்சத்வனி ராகத்தின் அழகை ரொம்பவே அற்புதமா விளக்கி சொன்னீங்க doctor.
Thank you, thank you.
Thank you so much. அப்பா, ஹம்சத்வனி ராகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல் போன்றதுங்க. எங்களால முடிந்த வரைக்கும் அப்படி நின்று கரையில நின்று எட்டி அந்த கடலை பார்க்குற அளவிற்கு மட்டுமே கூட்டிட்டு போக முடிஞ்சது. இன்னும் நீங்க ஹம்சத்வனி ராகத்தை இடம்பெற்ற அழகான பாடல்கள் நிறைய கேளுங்க. கேட்க கேட்க தான் ஒரு ஒரு அடியா அந்த கடலுக்குள்ள எடுத்து வைத்து நாமும் இணைந்து பயணிக்க முடியும். ஸோ வித் this note இன்னைக்கு நாங்க டாடா பை பை சி சொல்றோம். அடுத்த நிகழ்ச்சியில சூப்பரான ஒரு ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.